TNPSC நடத்தக்கூடிய குரூப் ஒன் எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது? நம்முடைய அகாடமி சார்பாக TNPSC group one எக்ஸாமினேஷனுக்கு வந்து ஃப்ரீயாகவே வந்து ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ இந்த மூணுக்குமே வந்து ஆன்லைன் மோடில் கைடன்ஸுமே வந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா? ஸோ இதை பற்றியுமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ப்ரிலிம்ஸில் யாரெல்லாம் வந்து கிளியர் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் மெயின்ஸ்க்கு வந்து போவாங்க. ஸோ மெயின்ஸை பொறுத்த மட்டும் மொத்தம் நாலு பேப்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த நாலு பேப்பரில் ஃபஸ்ட்டு பேப்பர் வந்து என்ன அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு. ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணுறவங்க வந்து ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. ஆனால் ரெண்டு மூணு அட்டம்ப்ட்டு, நாலஞ்சு அட்டம்ப்ட் கொடுத்து பாஸ் பண்ணுறவங்க ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது தான் மேலே நம்பிக்கை வச்சு யாரெல்லாம் படிக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். எப்போதுமே வந்து இன்டர்வியூ இன்டர்வியூ பொறுத்த மட்டும் உங்களுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேக்ரவுண்டு, சேம் டைம் வந்து நீங்கள் என்ன நோக்கத்தோட இந்த சர்வீஸ்க்கு வந்து வரீங்க அப்படின்னு. TNPSC நடத்தக்கூடிய குரூப் ஒன் எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது? சேம் டைம் வந்து ஒரு காலகட்டத்தில் இதுக்கான மெட்டீரியல் கைடன்ஸ் வந்து கிடைக்காம இருந்துச்சு. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கைடன்ஸ் இருக்குது. அதே மாதிரி நிறையா மெட்டீரியல் இருக்குது. மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், எப்படி படித்தா பாஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு குழப்பத்தோட இந்த எக்ஸாமை அப்ரோச் பண்ணும்போது நிறையா மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆகிட்டு இருக்காங்க. அப்போ யாரெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னு இந்த வீடியோ தொகுப்பில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். சேம் டைம் நம்முடைய அகாடமி சார்பாக TNPSC group one எக்ஸாமினேஷனுக்கு வந்து ஃப்ரீயாகவே வந்து ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ இந்த மூணுக்குமே வந்து ஆன்லைன் மோடில் கைடன்ஸுமே வந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா? ஸோ இதை பற்றியுமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா TNPSC group one group ஒன்னை பொறுத்த மட்டும் ஒரு டிகிரி படிச்சிருந்தோம், டிஸ்டன்ஸோ ரெகுலரோ ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள். அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு தாராளமாக வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். சேம் டைம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா TNPSC குரூப் ஃபோர் படி, விவோவா ஆகு, டைப்பிஸ்ட் ஆகு, ஸ்டெனோவா போ அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப ஹைலைட்டாக வந்து சொல்லிட்டாங்க. அதனால மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி படித்தவங்க, பத்தாப்பு முடித்தவங்க, டுவெல்த்து முடித்தவங்க, ஃபெயில் ஆனவங்க, இது எல்லாருமே முட்டி மோதி நிற்கக்கூடிய ஒரு இடம் என்ன அப்படின்னா TNPSC group four மட்டும்தான். இது எல்லாம் தாண்டி TNPSC நடத்தக்கூடிய group two, group two A and group one இந்த எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கையோட அவங்க மேலே நம்பிக்கை வச்சு ப்ராப்பரான சிலபஸ், ப்ராப்பரான மெட்டீரியல்ஸ், அது போக இன்னும் ஒரு சில விஷயங்கள் பண்ணி ஈஸியாக வந்து பாஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு சில விஷயங்கள் அப்படின்னா வேற எந்த விஷயமும் கிடையாது, தான் மேலே தன்னம்பிக்கை வச்சு சிலபஸ் வைஸ் வந்து ஒரு நோட்ஸை ப்ராப்பராக வந்து படிக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சோசியல் மீடியாவில் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் படிச்சுட்டு ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிட்டு போகிறாங்க. ஓகே, பணம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து T N P S C group one exam and U P S C exam வந்து நிறைய கட்டுக்கதை இருக்குது. அது எல்லாமே கட்டுக்கதை மட்டும்தான். ஏன்னா ரீசன்ட் டைமில் யூபிஎஸ்சி எக்ஸாமாக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்னாக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், இந்த மூணு எக்ஸாம்லையுமே வந்து நிறையா ஏழை எளிய மாணவர்கள் வந்து பாஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நம்ம எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சது வந்து யூபிஎஸ்சி வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது சிலபஸை பார்த்துருக்க மாட்டான், அட்டம்ப்ட் கொடுத்துருக்க மாட்டான், அவன் தான் வந்து கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவானே தவிர அட்டம்ப்ட் கொடுத்தவங்க ஆல்ரெடி வந்து யூபிஎஸ்சி படித்தவங்க, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் படித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா குரூப் ஃபோரை விட யூபிஎஸ்சி எக்ஸாமும் ரொம்ப ஈஸி, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாமும் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகே, அப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்னை பொறுத்த மட்டும் மொத்தம் மூணு ஸ்டேஜ் வந்து மூணு ஸ்டேஜ் அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் என்ன அப்படின்னா ப்ரிலிம்ஸு. ப்ரிலிம்ஸை பொறுத்த மட்டும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு கொஸ்டின் இருக்கும், நாலு ஆப்ஷன் இருக்கும், அதில் எது சரியான ஆன்சரோ அதை நம்ம சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு. செகண்டு என்ன அப்படின்னா மெயின் எக்ஸாம். ப்ரிலிம்ஸில் யாரெல்லாம் வந்து கிளியர் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் மெயின்ஸ்க்கு வந்து போவாங்க. ஸோ மெயின்ஸை பொறுத்த மட்டும் மொத்தம் நாலு பேப்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த நாலு பேப்பரில் ஃபஸ்ட்டு பேப்பர் வந்து என்ன அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு. இந்த பேப்பரில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் மீதமுள்ள ஜிஎஸ் பேப்பர் மூணையுமே வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. ஓகேவா, இந்த நாலுமே வந்து ஈஸியாக கஷ்டமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன் அப்படின்னா நம்ம போக போகிறது ஒரு டெப்டி கலெக்டர், ஒரு டெப்டி சூப்பரண்டா போலீஸ், ஒரு தலைமை பதவிக்கு போக போகிறோம் அப்படின்னா அந்த தலைமைக்கான என்னென்ன குவாலிட்டி வேணுமோ அது எல்லாத்தையுமே வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அப்படி பண்ணும்போது தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம tenth plus one plus two and college படிக்கும்போது என்ன பண்ணியிருப்போம், ஒரு ஃபைவ் மார்க் அப்படின்னா சம்திங் அந்த கொஸ்டினுக்கு சம்மந்தப்பட்டது சம்மந்தம் இல்லாத எல்லாத்தையுமே வந்து கட்டுக்கதை, சோக கதை, சொந்த கதை எல்லாத்தையுமே நம்ம எழுதி வச்சிருப்போம். அப்படி இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாமுக்கு என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அந்த கொஸ்டினுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆன்சர் பண்ணும்போது ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்கலாம். ஓகே, அதே மாதிரி மெயின்ஸை பொறுத்த மட்டும் ஹேண்ட் ரைட்டிங் அழகாக இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்கிங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஹேண்ட் ரைட்டிங் வந்து இங்கே மேட்ரு கிடையாது. அந்த கொஸ்டினுக்கு சரியான ஆன்சர் இருக்கா, சேம் டைம் வந்து அந்த வேல்யூஷன் பண்ணக்கூடிய நபருக்கு நீங்கள் எழுதக்கூடிய வார்த்தைகள் வந்து புரியுதா, இது மட்டும் போதுமானது. ஓகே, இப்போ ரீசெண்டாக வந்து யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணவங்க கிட்ட வந்து நான் கேட்டேன், ஹேண்ட் ரைட்டிங் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டேன். அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எழுதக்கூடிய வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும் போதுமானது. ஓகே, இப்போ புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ. இன்டர்வியூ பொறுத்த மட்டும் இந்த பதவிக்கு இந்த நபர் வந்து தகுதியானவர் தானா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன படிச்சிருக்கோம், என்ன பேக்ரவுண்ட்ல இருந்து இந்த இடத்துக்கு வந்து வந்திருக்கோம், அதையுமே வந்து செக் பண்ணுவாங்க. சேம் டைம் வந்து ஒன்ஸ் நம்ம சர்வீஸ் போயிட்டோம் அப்படின்னா அந்த சர்வீஸில் பொதுமக்களுக்கு வந்து பொதுமக்களுடைய நிறைகள் குறைகளை வந்து நம்ம என்ன எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம், சேம் டைம் நமக்கு கீழே உள்ள சக அதிகாரியை வந்து சக ஊழியரை வந்து நம்ம எப்படி நடத்துவோம், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூல வந்து எல்லாமே வந்து செக் பண்ணுவாங்க. ஓகே, தெரியும்னா தெரியும், தெரியாதுன்னா தெரியாது, அவ்வளவுதான். அதை விட்டுட்டு அங்கே போயிட்டு வந்து வந்து நம்ம கதை பேசிட்டு இருக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ இந்த மூணுமே வந்து ஈஸியாக கஷ்டமானு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப easy. Okay, so first syllabus பார்க்கணும், ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கணும், மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா கண்ட கண்ட புக்கை படிக்காமல் சிலபஸ் வைஸ் வந்து நம்ம படித்தா மட்டும் போதும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யூனிட்டு ஐந்து ஆறு இருக்குது அப்படின்னா இப்போ தமிழ்நாட்டின் நிர்வாகம் அமைப்பு இருக்குது அப்படின்னா அதை பற்றி படிக்கணும். தமிழ்நாட்டினுடைய வரலாறு மரபு பண்பாடு இருக்குது அப்படின்னா அதை பற்றி படிக்கணும். அப்போ அதை மட்டும் படிக்கும்போது ஈஸியாக வந்து நல்ல மார்க்கு எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ சிலபஸ் பார்க்கணும். ரெண்டாவது சிலபஸ் வைஸ் வந்து நம்ம மெட்டீரியல் வந்து படித்தா மட்டும் போதுமா போதுமானது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நம்ம ஒன்றை மட்டும் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் நம்ம எப்படி வேணால் போட்டுக்கலாம், அது வந்து டெஸ்ட் பேஜ், அது வந்து வேறு டிபார்ட்மெண்ட்டு. ஆனால் நோட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு எதெல்லாம் ஈஸியாக இருக்கோ அந்த நோட்ஸை தேடி தான் நம்ம மைண்டு போகிற போதை தவிர எது கஷ்டமாக இருக்கோ அதை தேடி நம்ம மைண்டு வந்து போகாது. இது வந்து போட்டித் தேர்வு மாணவர்களுக்கு வந்து மிக முக்கியமானது. இப்போ யூபிஎஸ்சி எக்ஸாமாக இருக்கட்டும் அண்ட் TNPSC group one எக்ஸாமாக இருக்கட்டும், இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ப்ராப்பரான நோட்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, எல்லாத்தையுமே போட்டு கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அப்போ அதை மட்டும் ஃபாலோ பண்ணால் மட்டும் போதுமானது. நம்ம அகாடமியுமே வந்து ப்ராப்பரான நோட்ஸை மட்டும் தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமை பற்றி எல்லாருக்கிட்டையுமே போயிட்டு ஒரு சஜஷன் கேட்டோம் அப்படின்னா அவங்க சொல்கிற விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று மோட்டிவேட் பண்ணுவாங்க, அப்படி இல்லை அப்படின்னா பத்தில் பதினொன்னா நீ இந்த எக்ஸாமுக்கு போய் அட்டம் பண்ண அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாருக்கிட்டையுமே போய் கேட்காம கேட்காம TNPSC group one எக்ஸாமில் அட்டம்ப்ட் கொடுத்தவங்க ஃபெயில் ஆயிருக்காங்க, பாஸ் ஆயிருக்காங்க, அது வேற விஷயம். ஃபெயில் ஃபெயில் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்க கிட்ட கேட்காம யாரெல்லாம் பாஸ் பண்ணி இப்போ போஸ்டிங்ல இருக்காங்களோ அவங்க கிட்ட போயிட்டு நம்ம வந்து கேட்கணும். அதே ம அப்படி கேட்கும்போது மட்டும்தான் அந்த சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நபர் இப்படி படிங்க, இதை ஃபாலோ பண்ணுங்க, இதை மட்டும் படித்தா போதும் அப்படின்னு நமக்கு தெளிவான ஒரு தன்மையை வந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளை என்கரேஜ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், அப்போ ஃபெயில் ஆனவங்ககிட்ட வந்து நம்ம கேட்கக்கூடாது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஃபெயில் ஆனவங்க ஒரு சில நபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை என்கரேஜ் பண்ணி இதை பண்ணுங்க, நான் இந்த தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. அதனால நமக்கு சீனியர் சக்ஸஸ்ஃபுல்லாக யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க கிட்ட நம்ம அட்வைஸை கேட்கும்போது ஈஸியாக வந்து இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். ஸோ சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சவங்க கிட்ட வந்து கேட்கணும், தெரியாதவங்க கிட்ட நம்ம கிட்ட கேட்டோம் அப்படின்னா அவனுக்கு எக்ஸாமை பற்றியும் தெரியாது, அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன பதவிக்கு போகணும்னு தெரியாது. அவங்க கிட்ட போய் நம்ம கேட்டோம் அப்படின்னா அவன் நம்மளை டிமோட்டிவேட் மட்டும்தான் பண்ணுவான். ஓகே, தெரிஞ்சவங்க கிட்ட நம்ம கேட்கும்போது அந்த ஃபீல்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க இருக்கிறவங்க கிட்ட நம்ம கேட்கும்போது ஈஸியாக வந்து நம்ம நல்ல ஒரு ஸ்டெப்புக்கு வந்து போக முடியும். ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் எப்போதுமே வந்து இந்த யூபிஎஸ்சி TNPSC group ஒன்னை பொறுத்த மட்டும் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணுறவங்க வந்து ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. ஆனால் ரெண்டு மூணு அட்டம்ப்ட்டு நாலஞ்சு அட்டம்ப்ட் கொடுத்து பாஸ் பண்ணுறவங்க ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது தான் மேலே நம்பிக்கை வச்சு யாரெல்லாம் படிக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். எப்போதுமே வந்து இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் இப்போ ப்ரிலிம்ஸ் வந்து ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம ரிப்பீட்டடாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். மெயின்ஸ் நம்ம ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம ரிப்பீட்டடாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இன்டர்வியூ வர போயிட்டு ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம ரிப்பீட்டடாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது சரி ரெண்டு மூணு டைம் நம்ம அட்டம் கொடுத்தாச்சு, இது நமக்கு தேவையில்லை அப்படின்னு தூக்கி போடாமல் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு தன்னம்பிக்கையோட இந்த எக்ஸாமை அப்ரோச் பண்ணும்போது மெயின்ஸு அண்ட் இன்டர்வியூவில் நல்ல மார்க் எடுக்க முடியும். இதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா சொல்கிற ஒரே விஷயம், உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. சேம் டைம் வந்து மனசை அலபாய விடாதீங்க. சிலபஸ் வைஸ் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. டெய்லியுமே வந்து அப்டேட் ஆயிருங்க. இதை தான் வந்து சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஃபேமிலி சப்போர்ட் வேணுமா வேண்டாமா அப்படின்னு நிறையா கொஸ்டின்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக வந்து நிறைய ஃபேமிலி வந்து சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, வயசாக்கிட்டே போகுது, ஏதாவது ஒரு எக்ஸாமை பாஸ் பண்ணி உள்ளே போ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீ எழுதுனது போதும், ஒரு ப்ரைவேட் ஜாபுக்கு வந்து போ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் இது எல்லாம் தாண்டி அந்த ஃபேமிலி கிட்ட உங்களுடைய அப்பா அம்மா கிட்ட நீங்கள் எடுத்து சொல்லும்போது, இந்த வருஷம் இப்படி எழுதியிருக்கேன், இவ்வளோதான் மார்க் வந்திருக்கு, இந்த வருஷம் நான் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு நீங்கள் எடுத்து சொல்லும்போது ஈஸியாக வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. சேம் டைம் வந்து உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து க படிச்சிருக்காங்க, இப்போ சம்திங் ஒரு போஸ்டிங்கில் இருக்காங்க, இல்லைன்னா ஒரு ப்ரைவேட் ஜாப்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த எக்ஸாம் பற்றின டஃப்பான விஷயங்கள் வந்து தெரியும். அப்போ அவங்க அந்த பேரண்ட்ஸ் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுவும் புரியும்னு நினைக்கிறேன். ஓகேவா? அப்படி இருக்கும்போது இப்போ படித்த பேரண்ட்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும். படிக்காத பேரண்ட்ஸ் அப்படின்னா நீங்கள் எடுத்து சொல்கிற விஷயத்தை பொறுத்து அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓகே, இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ ஃபேமிலி சப்போர்ட்டால் மட்டும்தான் இந்த TNPSC group one and U P S C எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ண முடியும், சக்ஸஸ் ஆக முடியும். இது எல்லாம் தாண்டி சப்போர்ட்டே இல்லாமல் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். உங்களுடைய தன்னம்பிக்கை மூலமாக வந்து ஈஸியாக வந்து TNPSC group one exam வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக TNPSC group one எக்ஸாமுக்கு வந்து ப்ரிலிம்ஸுக்கு தேவையான ப்ராப்பரான மெட்டீரியல்ஸ் அண்ட் நோட்ஸ் வந்து நம்ம வந்து கைடன்ஸ் கொடுக்கும். சேம் டைம் வந்து டெஸ்ட் பேஜுமே நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி செகண்ட் ஸ்டேஜான மெயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தகுதி தேர்வு அண்ட் ஜிஎஸ் இந்த நாலு பேப்பருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ப்ரிலிம்ஸ் கம்ஸ் மெயின்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூ. இன்டர்வியூ பொறுத்த மட்டும் உங்களுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேக்ரவுண்டு, சேம் டைம் வந்து நீங்கள் என்ன நோக்கத்தோட இந்த சர்வீஸ்க்கு வந்து வரீங்க அப்படின்னு எல்லாத்தையுமே செக் பண்ணி இப்போ கரண்டில் ஒர்க் பண்ணுறவங்க, சேம் சேம் டைம் ரிட்டையர்ட் ஆனவங்க, இந்த ஆஃபீஸர்ஸ் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ கைடன்ஸ் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு இந்த குரூப் ஒன் எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமியில் ஜாயின் பண்ணி ஈஸியாகவே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். ஸோ பணம் இருந்தால் தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் உங்கள் மேலே தன்னம்பிக்கையோட நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து ஒரு டிசியாவோ டிஎஸ்பியாவோ பதவியில் அமர முடியும். ஓகே, ஸோ அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, இன்டர்வியூ இந்த மூணு ஸ்டேஜுமே வந்து நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும், எப்படி படிக்கணும் அப்படின்னு அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் வந்து டெய்லியுமே வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை டிசி கனவோட DSP கனவோட ஒரு டிகிரி படித்து முடிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பய படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேம் டைம் வந்து நம்முடைய டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வா டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். எல்லா அப்டேட்டுமே உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும்.